இன்னைக்கான எபிசோட்ல எஃப்ஜேக்கு தரமான சம்பவம் ஒன்று பண்ணி வச்சிருக்காப்ல. நான் கூட வழக்கம் போல எஃப்ஜேவை மறந்துட்டு சபரியை மன்னிச்சுட்டு ரம்யாவும் மறந்துட்டு அப்படியே ஷோவை பார்த்தீங்கன்னா அன்பு கேங்க தொடாம போயிடுவாரு, கனியை மட்டும் அடிச்சுட்டு போயிடுவாருன்னு நினைச்சேன். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா கனியும் அடிச்சிருக்காரு. இந்த அன்பு கேங்கில் இருக்க ஒவ்வொருத்தரா பார்த்தீங்கன்னா பாட் பாட்டா பிரிச்சு பிரிச்சு இன்னைக்கான எபிசோட்ல செய்கை செஞ்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா FJ, Sabari, அதுக்கப்புறம் ரம்யா இவங்க மூணு பேருக்கும் சிறப்பான செய்கைகள் செஞ்சிருக்காரு. அதாவது மத்தவங்க முதுகு பின்னாடியே ஒளிஞ்சுக்கிட்டு மத்தவங்க சொல்றதுக்கு ஏன்டா இப்படி செய்றீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு சிறப்பான செய்கையை அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து எப்பவுமே எஃப்ஜேக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும்ல, அதாவது பிக் பாஸை வந்து பாத்தீங்கன்னா டியூட்னு கூப்பிடுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில இடத்துல கெட்ட வார்த்தை பேசுறது. அதாவது FJ எங்க கெட்ட வார்த்தை பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்போ நீங்க வந்து அந்த மியூட் பண்ண வார்த்தை எல்லாம் கவனிக்கலன்னு அர்த்தம். நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா FJ பேசுன அந்த கெட்ட வார்த்தையை பாத்தீங்கன்னா மியூட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க கேட்கல. ஏன்னா இன்னைக்கு கூட கெட்ட வார்த்தை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திவாகரை கூட நாக் அவுட் பண்ணிட்டு வெளில போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல, அதாவது அடிச்சு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எல்லாத்தையும் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தயவு செஞ்சு எடிட்டர் எப்பா அதெல்லாம் கட் பண்ணாம போட்டிருப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அது ரெண்டு ஹவர் எபிசோட் ரெண்டரை ஹவர் போனா கூட பரவாயில்ல, ஆனா அதுக்குன்னு அதெல்லாம் கட் பண்றாத. ஏன்னா எஃப்ஜேவை ஆல்ரெடி விஜய் சேதுபதி அடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ அப்படின்னும் போது இன்னைக்கு சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அன்பு கேங்ல இருக்க ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்காரு. ஸோ அது என்னன்றதை டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இது கூட விக்கல்ஸ் விக்ரம்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை எபிசோட்ல வந்து எப்படி ஒரு செய்கை செஞ்சாரோ செய்கை வந்து செஞ்சாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவராலாக விஜய் சேதுபதி எல்லாரையும் வச்சு மிரட்டி விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். இன்னைக்கான எபிசோட்ல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒழுங்கா முடிஞ்ச கேம் விளையாடுங்க, இல்லைன்னா கிளம்பி போய் ஓடி போயிடுங்க அப்படின்ற மாதிரி தான் டேரக்டா அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள இருக்க மொத்த கண்டஸ்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா அலறி போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஓகே, இப்போதான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமும் சரி ஹோஸ்ட்டும் சரி ஒரு ஃபார்முக்கு வராங்க. ஓகே, இவங்களை வேலை இப்படியே விட்டா வேலைக்கே ஆகாது, இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிலாம் வேலை வாங்க முடியாது, அதட்டி தான் வேலை வாங்க முடியும் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா FJ FJ வந்து இந்த டியூட்னு கூப்பிடுவோம்ல, அது நம்மளுக்கு நிறைய வாட்டி இரிட்டேட் ஆகும். போன வாரமே சொன்னார் இந்த டியூடு அண்ணா சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஓகேனா இவர் வந்து பார்த்தீங்கன்னா டியூடு ஓகே டியூடு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதை பார்க்கும்போது செம்ம காண்டாகும். ஏன்டா ஒரு பிக் பாஸ்ன்ற ஒரு பெரிய ஷோ, அந்த பிக் பாஸ்ன்றது வாய்ஸ் மட்டும்தான், ஃபேஸ் இல்லை. ஸோ அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது எப்படி சொல்றது, தேர்ட் சீசனில் வந்து அந்த குருநாதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா சாண்டிலாம். ஸோ அதே மாதிரி இவனுங்களும் ட்ரை பண்றாங்க. அந்த அந்த ட்ரை பண்ற கான்செப்ட்டுக்கு தான் வந்தாங்க. சாண்டி மாதிரியே நம்மளும் குருநாதான்னு கூப்பிடலாம், தலைவான்னு கூப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா FJ வந்து டியூட்னு கூப்பிடுறது, ஒரு அண்ணன் கூப்பிடுறது. என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸை பிக் பாஸ்ன்னு கூப்பிடு, அப்படி இல்லைன்னா ரெஸ்பெக்ட் கொடுத்து சார்னு கூப்பிடுறியா கூப்பிட்டுக்கோ. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதை இறக்கி வச்சு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த மாதிரி சீசனில் ஒருத்தர் ரெண்டு பேர் கூட ஆரம்பிச்சா பிக் பாஸ் மேல இருக்க பயம் போயிடும். ஆல்ரெடி விஜய் சேதுபதி மேல பயம் இல்லை, விஜய் சேதுபதி பார்த்து பயப்படவே மாட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது பிக் பாஸையும் இந்த மாதிரி இறக்கி இறக்கி பேசினாங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நீங்க சொல்றதெல்லாம் எப்படி செய்ய முடியும் அப்படின்ற ஆதிரை உள்ள இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்களே, சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து மைக் எப்படி இப்போ வந்து பேட்டரி மாற்ற சொல்றீங்க, சாப்பிட்றது பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸையும் மிரட்டிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் வரும். ஓவராலாக இந்த மாதிரி இறக்கி வச்சு பேசுறதை ஸ்டார்டிங்லேயே ஸ்டாப் பண்ணிருக்கணும். இதுவும் அவ்வளோ லேட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த FJ டியூட்னு கூப்பிடுறதையும் கெட்ட வார்த்தை பேசுறதையும் வச்சு செதுக்கியிருக்காரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு நம்ம FJ சொல்லிருப்பால. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜை வந்து எஃப்ஜேக்கு போடப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த சபரி, ரம்யா, அதுக்கடுத்து இன்னொருத்தவங்க யார் சொன்னா எஃப்ஜேவா. ஸோ இந்த மூணு பேருக்கும் ஸோ இந்த மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா கனியும் சேர்த்துக்கோங்களேன். ஸோ இவங்களாம் வந்து ரொம்ப சேஃபான ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்களே, அதாவது ஒரு கேங்குன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளேயே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துக்கிறது, அது ஓப்பனாகவே டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. சபரி வந்து நான் உனக்கு தான் கொடுப்பேன் ரம்யா அப்படின்ற மாதிரி சபரி சொல்ல, ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா நான் கனியக்காக்கு போடுவேன் உனக்கு போடுவேன் ஓட்டு அப்படின்னு சொல்ல, எஃப்ஜே வந்து இவங்களுக்கு போடுறேன்னு சொல்ல, இவங்களுக்குள்ளேயே ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணி அந்த குரூப்பிசம் கேமை ஜஸ்டிஃபை பண்ணாங்களே. ஸோ அதுக்காக தான் இப்போ ஆப் அடிச்சிருக்காங்க. அதாவது விஜய் சேதுபதி போன வாரம் சொல்லிட்டு போனார், ஒரு நல்லதுக்காக ஒரு நல்ல விஷயத்துக்காக நியாயத்துக்காக குரூப்பிசம் பண்ணா தப்பு இல்லை அப்படின்னு அவன் சொல்லியிருப்பாரு. இவனுங்க பண்றதுல அநியாயம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியாயன்ற மாதிரி பேர் சொல்லிக்கிறானுங்க. ஏன்னா இங்க வந்து ஃபேவரட்டிசம் கிளீனா பாக்குறீங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டுக்கிறன்றதே முதல்ல தப்பு. அதுல யார் கரெக்டாக டாஸ்க் விளையாடி இருக்காங்களோ அவங்களுக்கு போட்டா பரவாயில்ல, இவனுங்களுக்குள்ளேயே போட்டு பானுங்களா, அது நல்லதுக்காக குரூப்பிசம் சேர்றதான். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லியிருந்தாங்களா. ஸோ அதுக்காகவும் ஒரு செய்கை இருக்கு. நெக்ஸ்ட் விக்கல் விக்ரம் சொன்னல, ஆக்சுவலாக விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்க மாட்டாங்க. அவர் வந்து ரொம்ப சேஃபாக விளையாடிட்டு திவாகர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து முறைச்சிருப்பாரு, இந்த மாதிரி என்னை வந்து பயப்படுறாங்க, தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க, நான் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, தைரியமான ஆள் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து சரி ஓகேமா மக்கள் பார்த்துக்கலாமா, நீ நாமினேஷன் வாமா, மக்கள் யாரை காப்பாற்றுறாங்கன்னு பா அப்படின்ற மாதிரி திவாகர் ஆட்டிடியூட தான் பேசியிருப்பாரு. ஆனால் இருந்தாலுமே விக்கல் விக்ரமை பற்றி திவாகர் சொன்ன விஷயம் கரெக்ட் தான், பயப்படுறாரு அப்படின்றதான் உண்மை. நாமினேஷனை பார்த்து பயப்படுறாரோ இல்லை கனிக்காங்க பார்த்து பயப்படுறாரோ, ஏன் போல்டாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், கனி வந்து சேஃபாக ஆடுறாங்க, கனி வந்து குரூப்பிசம் பண்றாங்க அப்படின்றத ஏன் போல்டா சொல்ல மாட்டேங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் இருக்கிறது பயம். ஸோ அந்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் கேமுக்கு அவர் நோக்கி கொண்டு போகுது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணியிருக்காரு. சேஃப் கேம்லாம் ரொம்பலாம் ஆடாதீங்க, அதாவது கொஞ்சமாவது தைரியமாக கொஞ்சம் முன்னாடி வந்து ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தைரியம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றது திருப்பி திருப்பி அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காராம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ ஒருத்தர் விடாம அடிச்சிருக்காங்க, ஆனால் ஒருத்தரை மட்டும் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த ஒருத்தர் யாருன்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஒருத்தர் யார் தெரியுமா? அரோரா. அரோரா தான் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அரோராக்கு ஏதோ பெரிய லக் இருக்கா இல்ல என்ன நினைச்சு அரோரா உள்ள வச்சிருக்காங்க என்னால இப்போ வரைக்கும் கெஸ் பண்ண முடியலங்க. கலையை அடிச்சு துரத்திட்டாங்க இன்னைக்கான எபிசோட்லயே, கலையை துரத்திட்டாங்க சாட்டர்டே எபிசோட்லயே. ஸோ கலையை அடிச்சு துரத்திட்டாங்க. நாளைக்கு டபுள் எவிக்ஷன் இருக்குமான்னு கேட்காதீங்க. இன்னைக்கு ஏன் துரத்துனாங்கன்னா நாளைக்கு வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நாளைக்கு எவிக்ஷன் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அடிச்சு துரத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது டபுள் எவிக்ஷன் இல்லை சிங்கிள் சிங்கிள் எவிக்ஷன் தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படின்னும் போது அரோராவை இப்போ பேக்கப் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்றதே சுத்தமாக தெரியல. அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. அவங்களே ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க, இதுதான் நான் என்னால் கோவப்படலாம் முடியாது, கண்டென்ட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. ஸோ அப்போ பிக் பாஸ் டீமுக்கு தெரியும், நேற்று பிக் பாஸ் திட்டினதுக்கு அப்புறம் அரோரா ஓப்பனாக சொல்லிட்டாங்க என்னால் கோவப்படலாம் கேட்க முடியாதுன்னு. அப்போ அரோரா கிட்ட இருந்து இவங்க எதிர்பார்க்குற கண்டென்ட் அந்த அந்த மாதிரி கண்டென்ட் அந்த மாதிரி கண்டென்ட் தான் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் அதான் டவுட் வருது. ஒருவேளை பிக் பாஸ் டீம் வந்து ஓப்பனாகவே அந்த கண்டென்ட் தான் எதிர்பார்க்குறாங்களோ, அதாவது ஒரு லவ் கண்டென்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதை எதிர்பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அரோரா வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டாங்க. வாங்கின பேமெண்ட்டுக்கு அரோரா கிட்ட இருந்து கண்டென்ட்டை வாங்காம விட மாட்டாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அது வரைக்கும் அரோரா உள்ள வச்சுப்பாங்க போல, காசு வாங்கினலாமா, வாங்கின காசுக்கு ஏதாவது கண்டென்ட் கொடுமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. பார்க்கலாம் அரோரா வந்து உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்களா இல்லை வெளியே ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணிட்டு வெயிட் பண்றாங்க சப்ஸ்கிரைஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் உள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அது ஒரு மாதிரி ஒஸ்டான இதுவாக தான் இருக்கு. ஒண்ணுமே கண்டென்ட் கொடுக்காத ஒரு ஆளை விஜய் சேதுபதி எபிசோட்ல கூட ஒருத்தவங்களை திக்க திட்ட முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி திட்டுறது கூட பாயிண்ட் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரோரா இருக்கிறதும் தெரியல, ஏன் இருக்கணும் தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஓவராலாக எல்லாரையும் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருக்காருங்க. அதில் ரொம்ப ரொம்ப எல்லாருமே ஹாப்பியாக ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சோஷியல் மீடியாவில் வர போஸ்ட்லாம் பார்க்க முடியுது. அன்பு கேங்கை வந்து கிழிச்சதான். ஏன்னா கனியை மட்டும் அடிக்கல, அவர் கனியும் அடிச்சிருக்காரு, மற்ற கேங்ல இருக்க ஒவ்வொருத்தரும் பாட் பாட்டா பிரிச்சு அடிச்சிருக்காரு ரொம்ப. ஏன்னா இங்கே மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி எக்ஸாம்பிள் சொல்லலாம், விஜே பார்வதி, திவாகர், கலையரசன் இவங்களாம் ஒரு கூட்டு தானே ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுப்பாங்க. அதாவது இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பாஸ் கொடுக்கவும் மாட்டானுங்க. ஏன்னா ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனி நம்மளுக்கு தான் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் அங்கே இல்லை. அதுதாங்க பிரச்சனை. ஆக்சுவலாக தனக்கு வேணுன்ற ஒரு எண்ணம் இல்லை. அங்கே என்ன பண்ணுறானுங்க, ஒரு ஃபேமிலி பாண்டிங் கிரியேட் பண்ணதால தனக்கு இல்லைனா கூட பரவாயில்ல தன்னோட அக்காவுக்கு போனால் போதும், தனக்கு இல்லைனா கூட பரவாயில்ல தன்னோட தம்பி எஃப்ஜேக்கு போனால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கிரியேட் பண்ணிட்டானுங்க. ஸோ அதை இன்னைக்கு விஜய் சேதுபதி உடைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பாக எஃப்ஜே எஃப்ஜே அதாவது சபரி சபரி அதாவது என் தங்கச்சி கொண்டுனா நான் வருவேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் வச்சு செஞ்சிருக்காராம். இதெல்லாம் நியூஸை கேள்விப்படும் போது இதை மட்டும் எடிட் பண்ணாமல் எல்லாத்தையும் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பர்சனலாக தோணுது. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஷூட் போகும்போது எல்லாம் நல்லா இருக்கும், அவனுங்களுக்கு முக்கியமான கண்டென்ட் எடுத்துட்டு பேலன்ஸ் எல்லாத்தையும் எடிட் பண்ணி தூக்கி போட்டுருவானுங்க. எனக்கு எதை எடிட் பண்ணுறீங்களோ இல்லையோ எஃப்ஜே மட்டும் எடிட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா நிறைய வாட்டி நம்ம மிஸ் பண்ணுறது விஜய் சேதுபதி மிஸ் பண்ணது எஃப்ஜே அடிக்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கே ஒரு ஞானம் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஷோவை கரெக்டாக அனலைஸ் பண்ணி அவங்க டீம் கொடுத்த கண்டென்ட் எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அதே மாதிரி ரொம்ப நாளாக அடிக்காம தப்பிச்சுக்கிட்டே இருந்த தன்னோட செல்ல பிள்ளையா வளர்த்துக்கிட்டு இருந்த எஃப்ஜேவும் போட்டு அடிச்சிருக்காரு அப்படின்னும் போது அதை மட்டும் தயவு செஞ்சு எடிட்டர் கட் பண்ணாமல் போடுறாதே போட்டுருங்கயா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதுவும் அந்த டியூடுன்ற மேட்டர் தாங்க ரொம்ப நாளாக எனக்கும் இரிட்டேட்டிங்காக இருந்தது. எப்படி இவன் வந்து டியூடு டியூடுன்னு திருப்பி திருப்பி பிக் பாஸ் எல்லாம் டேரெக்டாக சொல்லவும் முடியல அந்த மனுஷனுக்கு. சரி எப்படா நம்ம இறங்கி வந்து சொல்றது, ஓஸ்ட் மூலியமாக தான் சொல்ல முடியும். ஓஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதை அழுத்தம் திருத்தமாக சொன்னா தானே. போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா டியூடு இப்படிலாம் கூப்பிடு, என்ன இது பத்தோட பதினொன்னா அதை பேசிட்டு போயிட்டாரு. அதனால எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பேசினாரா அப்படின்னு கேட்குறான். ஸோ அது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மிரட்டியிருக்காரு. அவனுக்கு வந்து இவர் மிரட்டினதே தெரியாத அளவுக்கு மிரட்டியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அந்த அளவுக்கு தான் போன வாரம் நடந்தது. ஆனால் இந்த வாட்டி அதனால தான் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரைஸ் பண்ணி இந்த மாதிரி டியூடு எப்படி நீ கூப்பிடுவேன், கெட்ட வார்த்தை எப்படி பேசுவேன், நாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவேன்னு எப்படி பேசுவேன் அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான எபிசோட் பொறுத்த வரைக்கும் ஓவராலாக இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படும் போது செம ஃபயரான ஒரு எபிசோடா இருக்க போது. ஸோ எபிசோட வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு லைவ் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வீடியோ தான் போடுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.